Villupuram மாவட்டம் திண்டிவனம் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு மாணவி பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க. கடந்த ஆறாம் தேதி தன்னோட ஆண் நண்பருடன், அவர் வந்து ஒரு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. அது அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு குழந்தைங்க தான். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னைக்கு போகலான்னு சொல்லி ஆறாம் தேதி தான் வீட்டுக்கு தெரியாம இவங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு போயிருக்காங்க. போன இவங்க திரும்ப வந்திருக்காங்க. இவங்க வந்து சென்னைக்கு போனாங்களா, போன இவங்க அதிகாலையில தான் திண்டிவனத்துக்கே வந்திருக்காங்க. திண்டிவனத்துக்கு வரும்போது பிரம்ம தேசம் அப்படின்னு அது ஒரு பகுதி. அந்த பிரம்ம தேசம் என்ற அந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஒரு காவலர் வந்து வழிமறிச்சிருக்காரு அதிகாலையில. அம்மா ரெண்டு பேரும் பார்த்தவங்க சந்தேகமா இருக்கு, எங்க போறீங்க, என்ன பண்றீங்க, இந்த டைம் உங்களுக்கு நாங்கள் வேலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, ஆனால் உண்மை சொல்லிட்டாங்க. சார் இது மாதிரி வந்து நாங்கள் சென்னைக்கு போயிருந்தோம் சார், வீட்டுக்கு தெரியாமல் இப்போ தான் நாங்கள் வரோம் அப்படின்னு. உடனே அந்த போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தம்பி நீ போ. இப்ப இந்த பொண்ணை வந்து கார்ல ஏற சொல்லியிருக்காரு அந்த போலீஸ் ஆஃபீஸர். இந்த பொண்ணு பயந்துட்டு கார்ல ஏறி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னை நான் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் நான் வந்து விட போறேன் வா அப்படின்னு. இந்த பொண்ணு கார்ல ஏறின பிறகு இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்திருக்காரு. அந்த பிரம்மதேசம் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துல அங்க இருக்க ஒரு பூத் பங்களாக்கு வந்து இவர் கூட்டின்னு போய் அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்திருக்காரு, வன்புணர்ச்சி செஞ்சிருக்காரு.